Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.
அன்பேவான்னு ஒரு படம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அன்பேவா படம் வந்து ஏவி மெய்யப்ப செட்டியார் வந்து இவங்களை கூப்பிட்டு எம்ஜிஆர் வச்சு ஒரு படம் பண்ணணும்னா இங்கிலீஷில் வந்த படம் அது. இங்கிலீஷில் வெக்கேஷனுக்கு ஹீரோ வரும்போது இது எம்ஜிஆருக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்கிரிப்டை ரெடி பண்ணால் ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடியாக இருந்தோடனே எம்ஜிஆர்கிட்ட கேட்குறாரு மெய்யப்ப செட்டியார், உங்களை வச்சு ஒரு படம் பண்ணணும்னா ஏவிஎம்ல உங்களை வச்சு படம் பண்ணல அப்படின்னு ஒன்று. அவர் சரி, ஏசி திருலோகச்சந்தர் தான் டைரக்டர், எம்ஜிஆர் சொல்கிறாங்க டைரக்டராக போடணும், கதை அவருக்கு பிடிக்கணும், கதையே கேட்கல அவர். காரணம் மெய்யப்ப செட்டியார் மேலே வச்சிருந்தா. அப்புறம் படம் ஒத்துக்கிட்டார். திருலோகச்சந்தர் தான் டைரக்ஷன். திருலோகச்சந்தர் சிவாஜி கணேசனுக்கு தான் நிறைய பண்ணியிருக்காரு.
ம்.
அவரை பண்ண வைக்கிறாங்களே அதுக்கும் அவர் ஒத்துக்கிட்டார். சரி பண்ணலாம் பண்ணலாம் அப்படின்னு உடனே கதையை மட்டும் உங்கள்கிட்ட வந்து சொல்லுவாங்க.
ம்.
திருலோகச்சந்தர் 4 பேர்ல தான் கதை சொல்றாரு.
ம்.
சார் நீங்க வந்து சிம்லாவுக்கு நீ மிகப்பெரிய கோடீஸ்வரர், ரொம்ப டென்ஷன் ஒர்க் இருக்கு, ஒர்க்ல இருந்து உங்களுக்கு ரெஸ்ட் வேணுங்கிறதுக்காக நீங்க வந்து வெக்கேஷனுக்கு சிம்லாவுக்கு போறீங்க. சிம்லால உங்க பங்களா, ஆனா அங்க இருக்கிற வாட்ச்மேன் எல்லாம் உங்களுக்கு தெரியாம மற்றவங்களுக்கு அதை வாடகைக்கு விடுறாங்க. நீங்க கிடைக்காம அந்த பணங்களால நீங்களே வாடகைக்கு போய் தங்குறீங்க, ஹீரோயினும் நீங்களும் பாத்துக்கிறீங்க. இதுதான் கதை. எம்ஜிஆர் சொல்றாரு, பெரிய ஹிட்டு படமா வர்ற அளவுக்கு இதுல ஒண்ணும் இல்லையேன்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு, ஏவி மெய்யப்ப செட்டியார் சொல்றாருன்னா ரைட்டா இருக்கும், திருலோகச்சந்தர் பெரிய டைரக்டர்ன்ட்டு. சரி, அப்புறம் ஒண்ணே ஒண்ணு என்னன்னு, நீங்க பெரிய ஹீரோ, படத்துல கொஞ்சம் தலையிடாம இருக்கணும்னு செட்டியார் விரும்புறாரு. சரி, அவர் ஜீனியஸ், நான் ஒன்றும் தலையில்லை. அப்ப படத்தை ஆரம்பிக்கிறாங்க. கதையெல்லாம் கேட்ட உடனே அவர் கூப்பிட்டு திருலோகச்சந்தரத்தை, படத்தை தலையிடக்கூடாதுன்னு சொன்னீங்க, ஒரே ஒரு கருத்து இருக்கு, அதை மட்டும் செட்டியார் சொல்லுங்க. ஹீரோயின் சரோஜா தேவிக்கு அப்பா கேரக்டர் ஒண்ணு இருக்கு, அதுல வந்து நீங்க TR Ramachandran ஒருத்தர் போட்டிருக்கீங்க.
ம்.
இவரை விட KA Thangavelu comic sense அதிகம் இருந்த உள்ளவர். எங்க வீட்டு பிள்ளையில அவருடைய காமெடி தான் ரொம்ப இதாக இருந்தது. அவரை சரோஜாதேவிக்கு அப்பாவை போட்டீங்கன்னா காமெடி இன்னும் கொஞ்சம் அதிகம் இருக்கும் அப்படின்னு ஒன்று. அப்படியா நான் செட்டியார்கிட்ட கேட்குறேன் அப்படின்ட்டு அப்புறம் அவர் சொல்றாரு, சார் ஒன்றும் செட்டியார்கிட்ட கேட்க வேண்டியதே இல்லை, அந்த TR Ramachandran அந்த செட்டியாருக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர், அவர் பண கஷ்டத்தில் இருக்காரு, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு அவர் கொடுத்துருக்காருன்னு.
ம்.
ஐயோ எப்போ வேணாம் வேணாம் அவரே இருக்கட்டும் அப்படின்ட்டு அவர்கிட்ட கூப்பிட்டு என்ன சொல்றாரு, அந்த TR ராமச்சந்திரனுக்கு அவரை நான் மாற்ற சொன்னேன்னு சொல்லி தெரிஞ்சிட வேணாம், அவர் கஷ்டத்தில் இருக்காருங்கிறாங்க சொல்றீங்க, அவர் பழப்ப நாங்கள் எடுத்தோம், அவரே இருக்கட்டும் அப்படின்ட்டு தலையிடலை.
ம்.
படம் வேகமாக எடுக்கிறாங்க. எம்ஜிஆருக்கு முழு நம்பிக்கை வரல.
ம்.
ஏவி மெய்யப்ப செட்டியார் இந்த இவங்க மேல உள்ள நம்பிக்கை. படம் எடுத்து முடிச்சுட்டாங்க. இவர் பார்க்குறாரு, சூப்பர்னு சொல்லி கை கொடுத்து திருலோகச்சந்திர கொடுத்து கை கொடுத்துட்டு அவர் ஹீரோக்கெல்லாம் போட்டு காமிக்க மாட்டார்.
ம்.
அப்ப அவர் சொல்றாரு, அப்பா அவர் பெரிய ஆளுப்பா, பெரிய ஹீரோப்பா, நான் பார்த்தா போதாது, அவருக்கும் போட்டு காமிச்சிருங்க அப்படின்னு ஒண்ணு எம்ஜிஆர்ட்ட படம் உங்களுக்கு போட்டு காமிக்கிறது சொல்லிட்டாரு. சரின்னு வந்து பார்க்குறாரு. பார்த்தா திருலோகச்சந்திரன் இவரையே கவனிக்கிறாரு. ஒரு மாதிரி ரொம்ப இதாக பார்ப்பாரு, ஜனரஞ்சகமா எதுவும் சொல்ல போறாருன்னு. படம் எல்லாம் முடிஞ்சு வந்த உடனே, சார் படம் எப்படி இருக்குன்னு உடனே, படம் நல்லா இருக்கு, ஆனா இந்த குறிப்பிட்ட இடத்துல படத்துல தொய்வு இருக்கு, இங்க ஒரு சாங்கை சேருங்க. இவரு போய் என்ன சார் சாங்கை சேர்க்க சொல்றாரு, அது 1966. இவங்களுக்குள்ள இந்த டிஸ்கஷன் நடக்கிறது டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல நடக்குது.
ஓகே.
1.5 மாசம் தான் இருக்கு படம். என்னையா இந்த டேல போய் பாட்டை சேர்க்க சொல்றாரு, பாட்டுக்கு எங்கேயா போறதுன்னா சிம்லாவில போய் படம் எடுக்கணும், எப்படி இது சாத்தியம்ங்கிறாங்க.
ஆமா.
அப்புறம் எம்ஜிஆர்கிட்ட வந்து படம் நெருக்கத்துல இருக்கு, இல்லை இல்லை அந்த படம் இருந்தால் தான் படம் நல்லா இருக்கும், அந்த பாட்டு இருந்தால் தான் நல்லா இருக்கும். அப்புறம் விஸ்வநாதனை கூப்பிட்டு இவரு சொல்லியிருக்காங்க, சார் சிம்லா போக முடியாது. இல்லை இல்லை சென்னை தமிழ்நாட்டு லொக்கேஷன்லேயே ஏதாச்சும் ஒன்று வச்சு எடுத்துருங்க, அது சிம்லா போகணும்னு அவசியம் இல்லை, சாங் தானே எனக்கு. அப்புறம் இவங்க விஸ்வநாதனை கூப்பிட்டு ஒரு பாட்டு போடியான்னு சொல்லி இதெல்லாம் போட்டு, அதனாலதான் அப்போ அந்த படத்தை இதெல்லாம் எடுத்து திருலோகச்சந்தர் மறுபடியும் எடிட்டிங்ல அந்த அவர் சொன்ன இடத்துல இந்த பாட்டை உள்ள போட்டு திருப்பி பார்க்குறாங்க.
ம்.
அப்பதான் மெய்யப்ப செட்டியார் பார்த்து பிரமிச்சு போயிடுறாரு. அதாவது எனக்கே இந்த டெக்னிக் தெரியலப்பா, இப்ப இந்த படத்தை பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, முதல்ல பார்க்கும்போது இருந்ததை விட. அவர் சொன்ன அந்த இடத்துல ஒரு தொய்வு இருந்தது நம்மளே கவனிக்கல அப்படின்ட்டு அந்த பாட்டு தான் ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்னு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது.
ஓகே.
அந்த சிம்லாவை எடுக்கணுங்கிறதுக்காகவே அதுல ஒரு குதிரையை நிக்க வச்சு அதுல சேரட்ல ஹீரோ ஹீரோ சரோஜாதேவி இருக்கிற மாதிரி ஒரு சீனை வச்சு இது பண்ணி ரசிகர்களிடம் மிகப்பெரிய வரவேற்பு பெற்று ஹிட்டா இருக்கு.
இன்னைக்கு வரைக்கும் அந்த
அதுலதான் மெய்யப்ப செட்டியார் என்ன சொல்லிட்டாருன்னா, நம்ம பழைய ஆளு கரெக்டு, இன்னைக்கு ரசிகர்களுடைய பல்ச நாடி துடிப்ப கரெக்டா தெரிஞ்சு வச்சிருக்கிறது எம்ஜிஆர் தான்ப்பா, அதனாலதான் அவர் இவ்வளவு நாள் இந்த இதுல இருக்காரு.
எம்ஜிஆர்.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.